உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த 5 விஷயங்களையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் என்னதான் டயட் எக்ஸசைஸ் வந்து இருக்கும் பொழுது எனக்கு வெயிட்டே குறையல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த விஷயத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.
Dr. Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். முதல் விஷயம், நீங்கள் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கும் பொழுது உங்களுடைய உணவு அப்படிங்கிறது முக்கியமாக காலை உணவு புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் பண்ணும் பொழுது என்னால் கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்னு சொல்லுவாங்க. கிரேவிங்ஸ் அப்படின்னா நீங்கள் இனிப்பான ஒரு உணவுப் பொருளை வந்து சாப்பிடணும், இல்லை எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்குது, ஒரு சிப்ஸு சாப்பிடணும் போல் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம வந்து கிரேவிங்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். கிரேவிங்ஸ் அப்படின்னா நம்மளுடைய உடல் அதற்கு தேவையான சத்துக்களை வந்து கிடைக்கல அப்படின்னா கிரேவிங்ஸ் மூலமாக அதை வந்து வெளிப்படுத்தும். ஸோ முக்கியமாக புரோட்டீன் குறைவான உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கும் போது என்னதான் நம்ம வந்து கலோரி டெபிசிட்டில் இருக்கணும்னு நினச்சா கூட நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சில கிரேவிங்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். இதனால தான் நிறைய சமயங்களில் வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது சிரமமான ஒரு விஷயமா மாறுது. ஸோ நீங்கள் காலை நேரத்தில் நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பச்சை பயிறு சேர்ந்த சுண்டல் மாதிரி வந்து எடுத்துக்கலாம், இல்லை ஊற வச்ச பச்சை பயிறு இதை வந்து அரைச்சிட்டு ஒரு தோசையோ இட்லியோ இந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை நாட்டுக்கோழி முட்டை வந்து எடுத்துக்கலாம். காலையில் எழுந்த உடனே ஒரு 5 பாதாம் வந்து ஊற வச்சு வந்து எடுத்துக்கலாம். வால்நட்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாத்துலேயுமே நல்ல புரோட்டீன் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு கிரேவிங்ஸ் வராமல் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் உணவை சாப்பிடும் பொழுது முதல்ல நீங்கள் நிறைய காய்கறி கீரைகளை வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக மதிய உணவு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது காய்கறிகளை நிறைய ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாதம், பருப்பு இதெல்லாம் சேர்த்து வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த திருப்தியான உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாக வரும். ஸோ நீங்கள் காய்கறிகள் எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து அப்படிங்கிறது உங்களோட வயிற்றில் வந்து ஒரு பேரியர் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படிங்கிறது மெதுவாக தான் உங்களோட ரத்தத்தில் வந்து சர்க்கரையை அதிகப்படுத்துறதுனால உங்களுக்கு உடனடியாக அந்த ரத்த சர்க்கரை அதிகமாகி அது கொழுப்பாக மாறக்கூடிய விஷயம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி குறைந்த உணவுலேயே நமக்கு திருப்தியான ஒரு மனநிலையும் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் மதிய உணவு இல்லை இரவு உணவு வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல ஒரு கப் அளவுக்கு வேக வச்ச காய்கறிகளை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் சாப்பிடக்கூடிய சாதமோ இல்லை வந்து நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்றீங்க, இந்த மாதிரி நீங்கள் என்ன கார்போஹைட்ரேட் சேர்ந்த உணவுகள் சாப்பிட்றீங்களோ அதை ரெண்டாவதாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த திருப்தியான ஒரு உணர்வுங்கிறது கிடைக்கும். ரத்தத்திலையும் சர்க்கரை உடனடியாக அதிகமாகி அது கொழுப்பாக வந்து மாறாது. மூன்றாவதாக நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை நல்லா மென்று பொறுமையாக வந்து நீங்கள் சாப்பிட வேண்டியது அவசியம். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது தான் அந்த உணவு வாயிலே வந்து செரிமானம் வந்து துவங்க ஆரம்பிக்கும். ஸோ வயிற்று பகுதியில் மந்தத்தன்மை வந்து உருவாகாது. செரிமானம் கரெக்டாக இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு இந்த பசி உணர்வு அப்படிங்கிறது வந்து அடிக்கடி வர்றதோ, இல்லை வந்து வயிறு மந்தமாகி சில சமயங்களில் நம்ம நைட் நேரத்தில் அதிகமாக வந்து சாப்பிட்றது, காலை உணவு வந்து சாப்பிட்ருப்பாங்க, மதியத்தில் வந்து பசி எடுத்திருக்காது, இரவில் ரொம்ப ஹெவியான ஒரு உணவு சாப்பிடக்கூடிய நிலை வந்து இருக்கும். ஸோ இதற்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம உணவை நல்லா மென்று சாப்பிடாதது, வயிற்றில் ஒரு மந்தம் இருக்கிறது தான் முக்கியமான காரணமாக இருக்கும். ஸோ நீங்கள் உணவை நல்லா மென்று சாப்பிட வேண்டியது அவசியம். அடுத்ததாக ஒவ்வொரு முறையும் உணவுக்கு அப்புறமா நீங்கள் காலை, மதியம், இரவு 3 வேளையுமே உணவுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து ஒரு நல்ல ஒரு வாக் போகிறது நல்லது. அது ரொம்ப ஆக்டிவான ஒரு வாக்காக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மெதுவாக வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம நடக்கலாம். அந்த மாதிரி நடக்கும் பொழுது சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்மளோட உடம்புல முக்கியமாக நம்ம ரத்தத்தில் வந்து சர்க்கரை உடனடியாக வந்து அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரி அதிகரிக்கும் பொழுது இன்சுலினோட தேவை வந்து இருக்கும். ஸோ இன்சுலின் உடனடியாக அதை கொழுப்பாக மாற்றி குறைந்த அளவில் நம்ம கல்லீரல்லையும் அதிகமான அளவு கொழுப்பாகவும் வந்து சேகரம் பண்ணி வைக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வந்து வாக்கிங் வந்து போகலாம். இது நைட்டில் போகலாம் டாக்டர், காலையில் மத்தியானம் டைம்லலாம் நான் வந்து ஆஃபீஸில் இருப்பேன், அந்த சமயத்தில் என்னால் வாக் போக முடியாதுன்னு சொல்கிறவங்க ஒரு 50 முறை உங்களுடைய அந்த காஃப் மசில்ஸை மட்டும் வந்து அப் பண்ணுறது, அதாவது உங்கள் ஹீலை மட்டும் வந்து அப் பண்ணுறது. ஸோ அந்த ஒரு எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய இந்த சாப்பாட்டுக்கு அப்புறமா ரத்த சர்க்கரை அதிகமாகிறது அப்படிங்கிறது வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை நீங்கள் 3 வேளையுமே வந்து பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்களுடைய உடல் எடையும் வந்து நல்லா குறையிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் சன்லைட் எக்ஸ்போஷர். சன்லைட் எக்ஸ்போஷர் அப்படிங்கிறது வைட்டமின் டி சத்து தேவைக்கு மட்டும் கிடையாதுங்க. உங்களோட செல்களில் மைட்டோகாண்ட்ரியா, அந்த மைட்டோகாண்ட்ரியா வந்து power house of the cell அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு நல்ல எனர்ஜி லெவல் வந்து இருக்கணும். அதே மாதிரி கிரேவிங்ஸ் வந்து கம்மியாகணும். ஸோ காலை உணவு நம்ம சாப்பிட்ட பிறகு ஒரு 11 மணிக்கு எனக்கு காஃபி, டீயோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டால் தான் எனக்கு அடுத்து எனர்ஜியே கிடைக்குதுன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதற்கான காரணம் உங்களுடைய மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது வந்து செயல்திறன் கம்மியாகிறது தான். நீங்கள் சன்லைட்டில் எக்ஸ்போஷர் ஆகுறீங்க, முக்கியமாக காலை நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த சன்லைட். ஸோ இந்த சன்லைட்டில் எக்ஸ்போஷர் ஆகும் பொழுது உங்களுடைய மைட்டோகாண்ட்ரியா வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆக்டிவேட் ஆகும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சக்தியை வந்து அதை அதிகப்படுத்துது. உணவுலேருந்து அதை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ப்ராசஸை வந்து அதிகப்படுத்துது. ஸோ நிறைய பேர் உடல் எடை குறைக்கும் பொழுது ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டயர்டாக இருக்கும், ஆனால் பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் உங்களுடைய மைட்டோகாண்ட்ரியாவோட செயல்திறன் வந்து கம்மியாக இருக்கிறது தான். ஸோ அதுக்கு கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் நீங்கள் வந்து சன்லைட் எக்ஸ்போஷர் ஆகிற மாதிரி காலை நேரத்தில் நீங்கள் ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம், இல்லை ஏதாவது ஒரு யோக பயிற்சியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சன்லைட் எக்ஸ்போஷரில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடை குறையிறத நீங்கள் ரொம்ப அழகாக வந்து பார்க்கலாம். இது கூட கண்டிப்பாக டீடாக்சிஃபிகேஷனையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டேன் டாக்டர், ஸோ எனக்கு வெயிட்டை குறைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்கிறவங்க நான் சொன்ன மாதிரி காலை நேரத்தில் புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் உணவை தொடங்கும் பொழுது காய்கறிகளை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. மூன்றாவதாக நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை நல்லா மென்று அதை ரசித்து அதை நல்லா உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணி வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதனுடைய செரிமானம் வாய்ப்பகுதியிலே வந்து தொடங்குறதுனால மந்தத்தன்மை வந்து உங்களுக்கு உருவாகாது. அடுத்ததாக உங்களோட உடம்பு வந்து சன்லைட்டில் படுற மாதிரி, முக்கியமாக காலை நேரத்தில் சன்லைட்டில் வந்து எக்ஸ்போஷர் ஆகிற மாதிரி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நீங்கள் வந்து சன்லைட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மைட்டோகாண்ட்ரியா ஆக்டிவேட் ஆகி உங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய எனர்ஜி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால சாப்பிடக்கூடிய உணவு சக்தியாக மாறும். இதுவும் வந்து உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இந்த 5 விஷயங்களையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இது கூட டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது 7 நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சை, இல்லைன்னா ஒரு நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன், இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உடல் எடை அழகாக குறையிறத வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கான 5 முக்கியமான டிப்ஸை வந்து நம்ம பார்த்தோம். யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்லுங்கள். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ShreeVarma ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 23ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 25ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 999 4244 111. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mobisha Madurai, doctor Jebashin Nagercoil.
Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Dr. Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr. Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.